சற்றுமுன் வெளியான செய்தி, மக்களை உசார். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடிப்பதால் வட தமிழகத்தில் மழை பெய்ய வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் சற்று முன் எச்சரிக்கை. இது தொடர்பான செய்தி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லை, கனமழை எச்சரிக்கை மற்றும் பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான செய்திகளுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஓகே, வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய வே மேற்கு வங்கப்பகட வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழக தெற்கு ஆந்திரா கடலோர பகுதியை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் பல மாவட்டங்களுக்கு கூட பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்றதையும் வந்து விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதன் காரணமாக வட தமிழக கடலோர பகுதியில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நேற்று முன்தினம் நிலை கொண்டுள்ள இருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்கு திசையில் நேற்று நகர்ந்து தெற்கு ஆந்திர கடலோர பகுதியில் நிலை கொண்டுள்ளது. அதன் காரணமாக வட தம் தமிழக கடலோர பகுதியில் நேற்று ஒரு சில இடங்களிலும் பிற மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்தது. இதற்கிடையே அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு இன்று நகர்ந்து செல்ல செல்லும் என்பதால் இன்று முதல் டிசம்பர் இருபது இருபதாம் தேதி முதல் இருபத்தஞ்சாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் லேசான முதல் மிதமான மழை பெய்யும். அதிகாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் பனிமூட்டம் காணப்படும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளனர். நன்றி, வணக்கம்.